ஒரு மேட்ச் காமிச்சு காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்க பேசுறீங்க நாளைக்கு
ஏய், ஏப்பா பிள்ளைங்களெல்லாம் உள்ள விட்டுருக்கீங்க? சொன்னா கேளுங்க.
எங்க நான் சொன்னா கேட்கறேன்.
இப்பொழுது இந்த போட்டி இறுதி அறிமுகம் காண உள்ளது.
சொல்லு. இந்த சேரெல்லாம் அங்கிட்டு தள்ளி அந்த குழந்தைகளை விட்டு அங்க உட்காரு.
இந்த போட்டி அறிமுகம் காணும் நல்லுள்ளங்கள் திரு கோவிந்த் அவர்கள். சார் கீழே வாங்க, கோவிந்தாரு கீழே வாங்க. திரு சரவணன் அவர்கள், திரு சரவணன் அவர்கள் சிவநாதபுரம், திரு வீர சஞ்சித் அவர்கள், அவருடன் பொன் சபாபதி அவர்கள் கீழே வாங்க. திரு கோவிந்தராஜ் அவர்கள் மற்றும் கனரா வங்கியை சேர்ந்த திரு சேதுபதி அவர்கள், இளம்பரவை முன்னாள் நட்சத்திர KABADDI வீரர் திரு ஏசுதாஸ் அவர்கள், இப்பொழுது இங்கு வந்திருக்கும் விருந்தினருக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. இப்பொழுது விசர்ணா ராவத் அவர்கள் இந்த KABADDI போட்டி நடத்த எங்களுக்கு பல்வேறு உதவிகளை செய்து பல்வேறு நன்மைகளை செய்து மற்றும் கால்கட்ட பரிசு வழங்கும் திரு ராவத் அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. இந்த பொன்னாடை எங்கள் வேல்முருகன் பொன்னாடை பற்றி கௌரவிப்பார். சார் அப்படியே வரும் சார், சார் வரும் சார். திரு சரவணன் அவர்களுக்கு இப்பொழுது இறைவன் நண்பர்கள் பொன்னாடை பற்றி கௌரவிப்பார். திரு சரவணன் அவர்களுக்கு எங்களது செந்தில் அவர்கள் பொன்னாடி பற்றி கௌரவிப்பார். செந்தில் முருகன் அவர்கள் பொன்னாடி பற்றி கௌரவிப்பார். திரு கோவிந்த் அவர்களுக்கு எங்கள் வெள்ளகோவில் SPORTS அகாடமியின் ஆதரவாளர் மணிபாப் அவர்கள் பொன்னாடி பற்றி கௌரவிப்பார். அடுத்ததாக திரு சஞ்சித் அவர்களுக்கு எங்கள் வெள்ளகோவில் SPORTS அகாடமியின் அன்பழகன் அவர்கள் பொன்னாடி பற்றி கௌரவிப்பார். அடுத்ததாக திரு பொன் சபாபதி அவர்களுக்கு முன்னாள் நட்சத்திர KABADDI வீரர் சங்கமம் சாமகண்ண வலசு KABADDI வீரர் திரு பொன் சபாபதி அவர்களுக்கு இப்பொழுது எங்கள் வேல்முருகன் பொன்னாடி பற்றி கௌரவிப்பார்.
அடுத்ததாக திரு கோவிந்தராஜ் அவர்களுக்கு இப்பொழுது கார்த்தி அவர்கள் பொன்னாடி போட்டு கௌரவிப்பார். கார்த்தி அவர்கள். அடுத்ததாக மங்களப்பட்டி பகுதியில் சிறப்பான கபடி போட்டி நடத்தி இப்பொழுது எங்களுக்கு 5000 ரூபாய் வாரி வழங்கிய திரு கனரா வங்கியைச் சேர்ந்த சேதுபதி அவர்களுக்கு எங்கள் வெள்ளகோவில் SPORTS அகாடமி செயலாளர் பிரபு அவர்கள் பொன்னாடி போட்டு கௌரவிப்பார்.
இந்த நிகழ்வை சிறப்பாக நடைபெற நிதியுதவி மற்றும் பொருளுதவி அளித்த அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வெள்ளகோவில் SPORTS அகாடமி சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Toss won by TBM Tatapalayam. Size court.
Right கொஞ்சம் கம்மி பண்ணிக்கங்க. ரைட் கொஞ்சம் கம்மி பண்ணி. ஆ.
முத்தான முதல் வெற்றி புள்ளி TBM Tatapalayam அணியினர் எடுத்துள்ளார்கள். உடுமலை அணியினர் ஒரு வெற்றி புள்ளி.
ஹலோ, இந்த போட்டியை தொடர்ந்து இரண்டாவது சுற்றில் விளையாட வேண்டிய குழுக்கள் அன்னை உமன்ஸ் கல்லூரி கரூர், டிஎல் SPORTS கிளப் சென்னிமலை ஆகிய குழுக்கள் தங்களை ஆயத்தப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த போட்டியை தொடர்ந்து விரைந்து ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அன்னை உமன்ஸ் கல்லூரி கரூர், சிஎம் SPORTS கிளப் சென்னிமலை. அதை தொடர்ந்து தங்கம் கேர்ள்ஸ் வடுகுபாளையம், கேஜிஐ நத்தக்காடையூர். அதனைத் தொடர்ந்து சப்த கன்னிமார்ஸ் காலப்பட்டி, இளந்தமிழன் எஸ் பெரியபாளையம். அதனைத் தொடர்ந்து சூர்யா நினைவு கரூர், ஜிபிகேசி விஜயாபுரம். அதனைத் தொடர்ந்து செவன் சிஸ்டர் பஞ்சப்பட்டி, திருப்பூர் குமரன் கல்லூரி திருப்பூர் ஆகிய குழுக்கள் அழைக்கின்ற நேரத்தில் ஆடுகளம் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஏமா லேடிஸ் டீம் உணவு அருந்தி விட்டீங்கன்னா மண்டபத்திலிருந்து கிரவுண்டுக்கு வந்துருங்க எல்லாருமே. டீம் வரக்கு லேட் பண்ணீங்கன்னா எந்த டீம் இருந்தாலும் கிராஸ் பண்ணி சொல்லிட்டேன். 30 டீம் மேல வந்துட்டாங்க. இப்ப எந்த டீம் உள்ள வரலீங்கன்னா யார் முதல்ல வர்றாங்களோ அவங்க வெற்றி பெற்றதா அறிவிச்சிடும், கண்டிப்பா சொல்லிட்டேன்.
4ஆம் ஆண்டு மாநிலம் தழுவிய மாபெரும் ஆண்கள் மற்றும் பெண்கள் KABADDI போட்டிக்கு 6ஆம் கால்கட்டு பரிசு கொடுத்த அண்ணன் மு.க. சுரேஷ்குமார் அவர்களையும் அண்ணன் VB Gowri Shankar Senthur ceramics உரிமையாளர் அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
இப்பொழுது ஆடிக்கொண்டிருக்கும் ஆட்டத்தில் குமணன் SPORTS அணியினர் 3 வெற்றி புள்ளிகள், தாண்டாபாளையம் 2. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி 3-3. இப்பொழுது ஆடிக்கொண்டிருக்கும் ஆட்டத்தில் இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி 3-3.
காசாவே எங்க?
வெள்ளக்கோயில் SPORTS அகாடமி நடத்தும் 4ஆம் ஆண்டு மாநிலம் தழுவிய மாபெரும் ஆண்கள் மற்றும் பெண்கள் KABADDI போட்டிக்கு வருகை தரும் அண்ணன் அரவிந்த் அண்ணன் அவர்களையும், செம்மாண்டம்பாளையம் அண்ணன் கணேஷ் அவர்களையும், மரக்கடை கணேஷ் அவர்களையும், அண்ணன் பவித்ரா நந்தகோபால் வெள்ளக்கோயில் நகர துணை செயலாளர் அவர்களை அன்போடு வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
இப்பொழுது ஆடிக்கொண்டிருக்கும் ஆட்டத்தில் இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார். 4-4. சிறப்பான வெற்றி புள்ளி. குமரன் கோர்ஸ் 7, தாண்டாபாளையம் 4.
பெண்களுக்கான முதல் பரிசு வழங்கி எங்களுக்கு ஆதரவளித்த அன்பு அண்ணன் அண்ணன் அரவிந்த் அவர்கள், திமுக திருப்பூர் தெற்கு மாவட்ட கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை தலைவர் மற்றும் அண்ணன் செம்மை கணேஷ் அவர்கள், திமுக திருப்பூர் வெள்ளக்கோயில் நகர தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் மற்றும் அண்ணன் நந்தகோபால் அவர்களையும் அன்போடு வரவேற்கிறோம். வெள்ளக்கோயில் SPORTS அகாடமி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்பொழுது ஆடிக்கொண்டிருக்கும் ஆட்டத்தில் உடுமலை அணியினர் 7 வெற்றி புள்ளிகளும் தாண்டாபாளையம் அணியினர் 4 வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். விளையாட்டு வீரர்களை நமது ரசிக பெருமக்கள் அனைவரும் உற்சாகப்படுத்துமாறு தாழ்ந்த பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது ஆடுகளத்தில் ஆடிக்கொண்டிருக்கும் தாண்டாபாளையம் அணியினர் 4 வெற்றி புள்ளிகளும் உடுமலை அணியினர் 7 வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
பார்வையாளர்கள் தயவு செய்து இந்த வீரர்கள் வரும் வழியில நிக்காதீங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் ஓரமா வாங்க. மேடைக்கு அருகாமையில நிக்கிற பார்வையாளர் கொஞ்சம் ஓரமா வாங்க.
எங்களது அழைப்பை ஏற்று வருகிறதிருக்கும் முன்னாள் KABADDI வீரர் SS KABADDI குழு முன்னாள் KABADDI வீரர் நாகராஜ் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கும் SSC KABADDI குழு முன்னாள் KABADDI வீரர் நாகராஜ் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
அழகேசு,
ஈச்சன்
அழகேசு ஒரு நிமிஷம் வந்துட்டு போங்க.
உடுமலை 9, தாண்டாபாளையம் 7. இதில் ஆடிக்கொண்டிருக்கும் ஆட்டத்தில் உடுமலை அணியினர் 9 வெற்றி புள்ளிகளும் மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி உடுமலை 10, தாண்டாபாளையம் 7. ஆட்டம் இடைவேளையின் போது உடுமலை அணியினர் 11, தாண்டாபாளையம் 7 வெற்றி புள்ளிகள் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. உடுமலை அணியினர் 12, தாண்டாம்பாளையம் 7.
ப்ரோ பிரைட் கொஞ்சம் கம்மி. பிரைட் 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 கொஞ்சம் கம்மி பண்ணுங்க.
1+2 3 back. Udumalai அணியினர் 15, தாண்டாம்பாளையம் 7.
லைட் அப்படியே நகர்த்த வச்சு பண்ணுங்க. எதுவுமே இல்லையா?
அண்ணா சுதாகரண்ணா, உங்களோட உதவி ரொம்ப தேவைப்படுது. வாங்கினா எந்திரிச்சு வாங்க. ஆண்கள் பிரிவில் ஆடுகளம் இரண்டில் போட்டி தொடங்க உள்ளது. முதல் சுற்றில் ஆட வேண்டிய குழுக்கள் government higher secondary school A Uthamapalayam, government higher secondary school Puthur ஆகிய குழுக்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு ஆடுகளம் இரண்டுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வரும்போது வரும்போது கமிட்டில இருந்து அந்த நோட்டீஸும் paper மட்டும்
ஆடுகளம் இரண்டில் government higher secondary school A Uthamapalayam, government higher secondary school Puthur ஆகிய குழுக்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு ஆடுகளம் இரண்டுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். தம்பி பாய்ஸ் மேட்ச் ஆரம்பிச்சாச்சு, எல்லாம் அந்த பக்கம் வந்துருங்க. அதனைத் தொடர்ந்து பவர்ஃபுல்ஸ் வெள்ளகோவில் பிரவீன் நினைவாக டிஎஸ்சி ஜூனியர் திருப்பூர். இரண்டாவது சுற்றில் பவர்ஃபுல்ஸ் வெள்ளகோவில் பிரவீன் நினைவாக டிஎஸ்சி ஜூனியர் திருப்பூர். தம்பி பாய்ஸ் மேட்ச் ஆரம்பிச்சாச்சு, எல்லாம் அந்த கிரவுண்டுக்கு வந்துருங்க. சுதாகரன் தலைமையில் அந்த மேட்ச் நடைபெறும்.
லைட் வரலையா?
ஆண்கள் போட்டி.
அது ஒரு செகண்ட் விட்டு தான் இப்ப எரியுது பாருங்க.
இப்பொழுது ஆடிக்கொண்டிருக்கும் ஆட்டத்தில் உடுமலை அணியினர் 17, தாண்டாம்பாளையம் அணியினர் 8. இரு அணி கவனத்திற்கு கடைசி 5 நிமிட ஆட்டம். கடைசி 5 நிமிட ஆட்டம். இரு அணி கவனத்திற்கு கடைசி 4 நிமிடம். தாண்டாம்பாளையம் 9, உடுமலை அணியினர் 17. இரு அணி கவனத்திற்கு கடைசி 3 நிமிட ஆட்டம். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி உடுமலை அணியினர் 18.
கடைசி 2 நிமிடம் சொல்லியாச்சுமா. அன்னை உமன்ஸ் கல்லூரி கரூர், சிஎம் SPORTS கிளப் சென்னிமலை தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு ஆடுகளம் நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து தங்கம் கேர்ள்ஸ் வடுகபாளையம், கேஜிஐ நத்தக்காடையூர் அழைக்கின்ற நேரத்தில் ஆடுகளத்திற்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஏப்ப கோச்சுக்கு சேர் கொடுக்கலையா? கோச் நின்று கோச் பண்ணிட்டு இருக்காரு.
இப்பொழுது ஆடுகளத்தில் ஆடுகின்றிருக்கும் தாண்டாபாளையம் 13, உடுமலை 18.
அண்ணா அபிஷியல்ண்ணா. நான் 13 12?
கடைசி 2 நிமிட ஆட்டம். இப்பொழுது ஆடிக்கொண்டிருக்கும் ஆட்டத்தில் தாண்டாபாளையம் 13, உடுமலை 18. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி தாண்டாபாளையம் 14, உடுமலை 18. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
கடைசி ஒரு நிமிடம்.
தாண்டாபாளையம்
இந்த போட்டியை தொடர்ந்து அன்னை உமன் கல்லூரி கரூர், சிஎல் SPORTS கிளப் சென்னிமலை, அதனைத் தொடர்ந்து தங்கம் கேர்ள்ஸ் வடுகபாளையம், கேபிஐ நத்தக்காடையூர் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
1+2 3 பாயிண்ட். இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி 18-18. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி 18-18.
மறுபடியும் கரண்ட் கட் ஆயிடும்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. தாண்டாபாளையம் 19, உடுமலை 18. தாண்டாபாளையம் 19, உடுமலை 18. தற்பொழுது ஆடிக்கொண்டிருக்கும் ஆட்டத்தில் டிபிஎம் தாண்டாபாளையம் அணியினர் வெற்றி பெற்றுள்ளதால் இந்த முத்தான 4ஆம் ஆண்டு கபடி போட்டியில் பெண்கள் அணியில் முதல் வெற்றி வாய்ப்பை எடுத்த டிபிஎம் தாண்டாபாளையம் அணியினருக்கு வெள்ளகர் SPORTS அகாடமி சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
ப்ரோ ஆன் ஆகலன்னா சுவிட்ச் இருக்குல்ல, சுவிட்ச் அந்த பிளக்கு அப்புறம் அந்த உள்ள HDMI ரெண்டு ஆன் ஆயிடுச்சு. மேடை ஜூம் பண்ணி மேடை உட்காந்து பேசுறாங்கல்ல, அவங்க ஜூம் பண்ணி அந்த ஃப்ரேம் உள்ள வச்சு நல்லா இருக்கும். கொஞ்சம் நல்லா கொஞ்சம்.
ராமர் அந்த டேபிள் கூட.